லெஃப்ட் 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 சூளகிரி முனீஸ்வரா அங்க போய் சென்ற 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 எட்டு செகண்ட் பதினாலு பாய் எட்டு செகண்ட் பதினாலு பாய்.
ஆனா இந்த ரசிக பெருமக்களுக்கு மஞ்சள் நினைக்கிற அந்த வீட்டில் வச்சிருக்கிற பார்க்கலவன் கவனத்திற்கு, எந்த மாடு அடிக்கணுமோ அந்த மாடை அடிச்சு கீழே போட்டுருணும். எல்லா மாட்டுக்குமே அடிக்காதீங்க. மாட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு போன் பண்ணி சொல்றாங்க. ஆ ஓகேண்ணா. தனிக்கோட்டூர் அமீர் பேபு பேபு அப்பா சின்ன கை பண்ணுமா அப்பா தேடா ஆறு அண்ணன் சொல்றது.
அமுல் ஆமா, கீழே இறங்கி போட்டுக்கணும். ஆமா, ஜம்முறையாது தனிக்கோட்டு கில்லி கில்லி அமுல் பேபி அமுல் பேபி கில்லி இருந்தா போடு கையா ஆர்வம் இருந்தா ஆசை இருந்தா சக்தி இருந்தா.
அப்பா எதிர்பார்த்து கொண்டிருந்த கள்ளத்தப்பட்டி ஜூனியர் கள்ளி ராணி. அப்பா கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு பல பெருமைக்கு சொந்தக்காரங்க. அப்பா நம்பர் இருபத்தி எட்டாம் கள்ளத்தப்பட்டி ஜூனியர் கள்ளி ராணி. பல வீடுகளில், பல தெருவுகளில், பல கிராமங்களில், பல நகரங்களில் முதல் பரிசு தட்டி சென்றவா. வயசு பெருசு, வரலாறு பரிசு, வயசு பெருசு, வரலாறு பரிசு. ஏழை வீட்டின் எளிய மகன அப்பா சாமி கள்ளத்தப்பட்டி கள்ளி ராணி. அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு கள்ளத்தப்பட்டி கள்ளி ராணி வர சார். புள்ள லெப்ட் வருதுவா. அற்புதமான காலை புள்ள லெப்ட் வரும். எங்கள் நேரக்கோட்டை சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்ய, அலங்காரம் செய்ய, அற்புதம் செய்ய வரக்கூடிய காலை அறுபத்தி எட்டாம் நம்பர் காலை கள்ளத்தப்பட்டி ஜூனியர் கள்ளி ராணி.
அவரோடு எதிர்பார்த்த கண்ணு சின்ன கண்ணு கள்ளுக்குப்பட்டி ஜூனியர் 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 கள்ளி ராணி கள்ளி ராணி சென்றவெல்லாம் வெற்றி பெற்ற பல பல பரிசுகளை தட்டி சென்றவன் பல பெருமைக்கு சொந்த காரு லெப்ட் போய் சென்று ஏறோ லெப்ட் போய் சென்று ஏறோ கள்ளுக்குப்பட்டி கள்ளி ராணி உள்ள லெப்ட் அறுபத்தி எட்டாம் நம்பர் ஆணை மணி ஓசை சலங்கை ஓலை வரவேற்போடு நேரலக்கோட்டை வீதியை அலற வைக்க வரடா தம்பி. லெப்ட் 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 சூப்பரா பிரமாதமா அட்டாகாசமா ஏழு செகண்ட் பதினெட்டு பை.
பல பெருமைக்கு சொந்தக்காரன் அப்பா நம்பர் இருபத்தி எட்டாம் நம்பர் கள்ளத்தப்பட்டி ஜூனியர் கள்ளி ராணி. பல வீதிகளில், பல தெருவுகளில், பல கிராமங்களில், பல நகரங்களில் முதல் பரிசு தட்டி சென்றவா. வயசு பெருசு, வரலாறு பரிசு, பரிசு வரலாறு பரிசு ஏழை வீட்டின் எளிய மகன் அப்பா சாமி கள்ளத்தப்பட்டி கள்ளி ராணி அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய மாடு கள்ளத்தப்பட்டி கள்ளி ராணி வரா சார். புள்ள லெப்ட் வருதவா அற்புதமான காலை புள்ள லெப்ட் வரும். எங்கள் மேலக்கோட்டை சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்ய அலங்காரம் செய்ய அற்புதம் செய்ய வரக்கூடிய காலை அறுபத்தி எட்டாம் நம்பர் காலை கள்ளத்தப்பட்டி ஜூனியர் கள்ளி ராணி.
அவனோடு எதிர்பார்த்த கண்ணு சின்ன கண்ணு கல்லத்துப்பட்டி ஜூனியர் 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 கள்ளி ஆறு கள்ளி ஆறு சென்றவெல்லாம் வெற்றி பெற்ற பல பல பரிசு தட்டி சென்றவள் பல பெருமைக்கு சொந்த காலை லெப்ட் போய் சென்று ஏறும் லெப்ட் போய் சென்று ஏறும் கல்லத்துப்பட்டி கள்ளி ஆறு லெப்ட் அறுபத்தி எட்டாம் நம்பர் ஆறு மணி ஓசை சலங்கை ஓலை வரவேற்போடு நேரலக்கோட்டை வீதி அலற வைக்க வரடா தம்பி. Left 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 சூப்பரா பிரமாதமா அட்டகாசமா ஏழு second.
விட்டாங்க. Kallirani first leading. Back to back ஆடுறார் சோறு குடிக்கிறார் சாமி. கிங்க அண்ணன் கிங்கியா வீட்டுக்கு கிங்கியா அண்ணா சின்ன கண்ணு யாரு கை போட தலைவா ஊராட்சி மன்ற தலைவர் அருமையினார் சிக்கே நாகராஜ் ஐயர் அவர்கள் காலை ஐயர் காலை உள்ள ரைட் ஆடுவா சின்ன கண்ணு கன்று கதாநாயகன் என்று அழைக்கப்படும் வயசு திருச்ச வரலாறு பரிசு காலையில ஆடுகிற சூடு பிடிக்குது நேரில் கொட்டில எப்பா நான் சின்ன கண்ணுனா யார் கை போடாதீங்க, ஓட்டத்தை மட்டும் ரசிக்கணும். அபாரமா போகும் கண்ணு. ஏன்னா கன்று விடும் பல பல பேர் முதல் பரிசு தட்டி செல்லும்.
கல்லப்பட்டி ராணுவ தளபதி கிங்க கிங்க சின்ன கண்ணு ஓட்டம் அட்டகாசமா இருக்கும். அப்பா ரைட் சைடு ரைட் சைடு ரைட் சைடு கத்தப்பட்டி ராணுவ தளபதி கிங்க எட்டு செகண்ட்.
ஜகா அந்த கவர் வாங்கி போடு. விட்டுரு விட்டுரு. ராம கவுத்து வா. ஏய் இந்த கவுத்து கொடு. ஏய் திருப்பி திருப்பி அதை திருப்பி அந்தாட்ட. ஏய் கேச்ச ஏய் பெரிய புடா கவர் அந்தாட்ட திருப்பி சொல்லியா? கவர் அந்தாட்ட திருப்பி ஒரு கவர் கொடு. ஒரு கவர் அப்படியே அந்த அது அந்தாட்ட போட்டுடா. இரு இரு திருப்பாத வினிதா கவர் போடு. ஏ முச்சானிக்கல்ரா கழுத்து கவுத்துக்க. பொறுமையா பொறுமையா சவுண்ட் விடாதீங்க பொறுமையா. ஒண்ணும் இல்ல இரு இரு.
யாரும் ஸ்டேட்டஸ் எதுவும் போடக்கூடாதுன்னு சொல்ல.
ஏய் நீ திருப்பியா.